நமக்கு யாரும் விரோதிகள் இல்லை, நமக்கு நாமே தான் விரோதிகளாக மாறவும். எப்பொழுது நாம் உண்மையை மறந்து வேறு பாதையில் செல்கிறோமோ அன்றுதான் அது தொழிலாளர்கள் நமக்கு அது நடக்கவே கூடாது. உண்மைதான் நமக்கு வழி, அதுதான் நம்முடைய பலமாக இருக்க வேண்டும்.
தினம் நூறு நூற்றி ஐம்பது தொழிலாளியை பார்த்துட்டு வேலை செஞ்சிட்ருக்கிற எனக்கு இன்றைக்கி இவ்வளவு தொழிலாளிகளையும் ஒன்றா பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச முக்காவாசி பேர் என் படத்தில் கண்டிப்பாக வந்து வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த உயர்வுக்கு என்னை கொண்டு வந்தீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதில் இப்போ வந்து நம்ம செல்வமணி அவர்களை பற்றி எல்லாரும் பேசுனாங்க. நான் முன்னாடியே சொன்ன செல்வமணி அவர்கள்ட்ட மிகப்பெரிய தியாகம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இயக்குனர் சங்கம் ஆகட்டும், எழுத்தாளர் சங்கம் ஆகட்டும், இந்த FEFSI ஆகட்டும், அவர் வந்து ஒரு பீக்கில் இருக்கிற நேரத்தில், பிஸ்னஸ் நல்லா இருக்கிற நேரத்தில், ஒரு நல்ல இயக்குனராக இயங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவருடைய வாழ்க்கையை வந்து தொழிலாளர்களுக்காக தியாகம் பண்ணார். அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அவரை பாராட்டிக்கிட்டு தான் இருப்பேன். இன்றைக்கும் முக்கால்வாசி பேர் அவருக்காக தான் வந்திருக்காங்க. என்னுடைய படம் வந்து பன்னீர் புஷ்பங்கள்லேருந்து இங்கே இன்றைக்கி சந்திரமுகி டூ வரைக்கும் எல்லா படமுமே ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே முடிச்சிடுவோம். ஒரு இருபத்தோரு நாள், சின்ன தம்பி முப்பத்தி மூணு நாள், வேலை கிடச்சி இருபத்தெட்டு நாள், மன்னன் ஐம்பத்தி மூணு நாள், இப்படி கணக்கு போட்டு நம்ம வந்து முடிக்கிறோம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டைரக்டர் வந்து கரெக்டாக பிளான் பண்ணுறாரு, கரெக்டாக எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன இப்படி எடுக்க வைக்கிறதுக்கு காரணம் என் தொழிலாளிங்க தான். அவங்க உழைப்பு இல்லைன்னா இந்த குறிப்பிட்ட நாளில் நம்மளால் முடிக்க முடியாது. ஒரு கேமராமேன் வந்து ஸ்பீடாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லைட்மேன்ஸோட வேலை தான் அது. அவங்க எப்படி அதை வைக்கிறாங்க, எப்படி அதை ஸ்பீட் பண்ணுறாங்க. சார் எனக்குன்னு ஒரு யூனிட்டே இருந்தது சார், லைட்மேன் யூனிட். வாசு ஆளுங்களாம் வாங்க அப்படி சொல்லி ரவி பிரசாதில் அனுப்புவாங்க. ஒரு ஒரு லைட்மேன் பேர் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்மெல்லாம் ஒத்துமையாக உழைச்ச நாள் இன்றைக்கி என் கண் முன்னாடி இருக்குது. சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு வாட்டி சொன்னார், ரொம்ப அருமையான விஷயம். அது இங்கே நான் திருப்பி ஞாபகம் வருது எனக்கு. அதாவது ஒரு பெரிய கட் அவுட். அந்த கட் அவுட் என்னன்னா, ஒரு ஹீரோ தான் இருக்கலாம், ஒரு பெரிய ஹீரோ தான் இருக்கலாம். ஒரு மிகப்பெரிய புயல் அடித்தா அந்த புயல் அந்த கட் அவுட் என்ன ஆகும்னா தலை போகும், கை போகும், கால் போகும். ஆனால் அந்த கட் அவுட் என்ன தான் போனாலும் பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாரம் இருக்கும். அதை தாங்கி நிற்கிற ஒரு இது இருக்கும். அதுதான் தொழிலாளர்கள்.
ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி அந்த ஆணி, அந்த சாரம், அந்த கட்டை, அந்த கயிறு எல்லாம் தான் தொழிலாளர்கள். எது வேணா விழும், தொழிலாளர்கள் சாயலாம், விழமாட்டாங்க, விழவே மாட்டாங்க. அதுதான் தொழிலாளர்கள். அப்படிப்பட்ட கட்டுக்கோப்பாக நம்ம என்னைக்கும் இருந்தால் நிச்சயமாக நம்ம ஒத்துமையாக இருக்கும். சினிமா மட்டும் இல்லை, எந்த ஒரு தொழிலும் தொழிலாளர்கள் இல்லாமல் இல்லவே இல்லை. எல்லா முதலாளிக்கும் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொழிலாளியும் தான் கடவுள். ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, இங்கே வந்திருக்கிற அத்தனை தொழிலாளர்களுடைய முகத்திலையும் என்னால் செல்வமணியை பார்க்க முடியுது. அதனால் அவரே இதில் வந்து தொடர்ந்து இருந்து மிகச்சிறப்பாக நடத்தணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
இல்லை, பெப்சின்றது செல்வமணி பற்றி பல விஷயம் பேசினாங்க. அவர் அன்பாலே வின் வின் பண்ணிடுவார் எல்லாரையுமே. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹார்ஷாக கூட பேச மாட்டார் அவர். அதிலே பாதி பேர் மயங்கி எல்லாம் பண்ணிடுவாங்க. அதான் பெப்சியோட பலம் இது வரைக்கும். அந்த பலம் தொடர வேண்டும். சீகா பொறுத்த வரைக்கும், சினிமாட்டோகிராஃபி அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். இந்த பிஎஃப் விஷயத்தில் இளவரசனும் கார்த்திக், ரவி இவங்கெல்லாம் உட்காந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெசேஜ் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து விடாமல் ஒரு வேள்வி மாதிரி பண்ணாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. நமக்கு யாரும் விரோதிகள் இல்லை, நமக்கு நாமே தான் விரோதிகளாக மாறவும். எப்பொழுது நாம் உண்மையை மறந்து வேறு பாதையில் செல்கிறோமோ அன்றுதான் அது தொழிலாளர்கள் நமக்கு அது நடக்கவே கூடாது. உண்மைதான் நமக்கு வழி, அதுதான் நம்முடைய பலமாக இருக்க வேண்டும். யூனியன்லேயே இப்படிலாம் ஃபிலாசபி பேசுகிறது அது இல்லை. பெப்சி பெப்சி யூனியனில் ஒர்க் பண்ணும்போது, இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணும்போது எல்லாரும் ஒரு பேஷனோட ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறது ஒர்க் பண்ணீங்க. இந்தியாவில் எங்கே போனாலும் சரி, மும்பையில் வேறு மாதிரி, அது வேறு விஷயம். எங்கே போனாலும் சரி, பெப்சி தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணும்போது அதில் ஒரு வேறு ஒரு பலம் தெரியும். அது சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்ல அந்த அளவுக்கு involvement. Because daily payment concept வந்த உடனே எல்லாமே மாறிடுச்சு சங்கத்தில். அந்த பேமெண்ட்னு வரும்போது ஒவ்வொரு சங்க வேலை செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ விஷயங்கள் தேவைப்படுது. இப்போ படங்கள் குறைஞ்சிருக்குன்றாங்க தமிழில், ஹிந்தியில் ஒன்றுமே இல்லை. நான் அங்கேருந்து பண்ண வேண்டிய படம் இப்போ ஒன்று நிற்குது. வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் ஹைதராபாத்லாம் இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு தோய்வு வரும். அந்த தோய்வு வந்து ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்திற்கு அறிகுறி தான் நினைக்கிறேன். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.